அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிமுக்கு மற்றொரு முஸ்லிம் மீது 6 உரிமைகள் உள்ளன. அவை: 1. நீங்கள் அவரை சந்திக்கும் போது அவருக்கு சலாம் சொல்லுங்கள். இரண்டாவது, அவர் உங்களுக்கு விருந்துக்கு அழைக்கும் போது அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். மூன்றாவது, அவர் உங்கள் ஆலோசனையை கேட்கும்போது அவருக்கு ஆலோசனை கூறுங்கள். நான்காவது, அவர் தும்பி அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று கூறும்போது யர்ஹமுகல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு இரக்கம் காட்டட்டும் என்று கூறுங்கள். 5. அவர் நோய்வாய்ப்படும்போது அவரை பார்வையிடச் செல்லுங்கள். ஆறாவது, அவர் இறக்கும்போது அவரது சவப்பெட்டியை பின்பற்றுங்கள். ஒரு ஹதீஸை அறிந்ததற்காக ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.